அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக இந்த தொடர் நிகழ்ச்சியை நாம் பயன்படுத்தி வருகிறோம். இதுல இறுதி நாளை நம்புவது என்பதை அதனுடைய பல்வேறு கோணங்களிலும் நாம் தெரிந்து வருகிறோம். இன்றைய தினம் நரகத்தை பற்றி உங்களுக்கு சொல்வதாக நேற்று சொல்லப்பட்டது. இதுல ஒரு முக்கியமான 2-3 செய்திகள் சொல்லப்படவில்லை என்று சகோதரர்கள் சுட்டி காட்டினாங்க. அது சொல்லிட்டு நரகத்துக்கு போயிருவோம். என்ன முக்கியமான செய்தி? நிறைய விஷயங்கள் சொல்லப்படலை, ஏன்னா குறைந்த நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லணுங்கிறதுக்காக எல்லாம் ஷார்ட்டா போயிட்டு இருக்கிறோம். அதுல முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஹவுலுல் கௌசர்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்க. அது சொல்லாம நரகத்துக்கு போயிட முடியாது. ஹவுலுல் கௌசர்னா என்ன, அப்படி ஒண்ணு இருக்குதா, அது என்ன, அது என்னத்துக்கு அங்கதான் எல்லாம் கிடைக்கும் போது எதுக்கு ஹவுலுல் கௌசர், எதுக்கு அங்கதான் வேணுங்கிற பானங்கள்லாம் கிடைக்கும் வேற எல்லாம் சொல்றானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பலருக்கு சந்தேகம் இருக்கும். ஹவுலுல் கௌசரை பொறுத்த வரைக்கும் அது இருக்குன்னு நம்ம நம்பணும். ஹவுல் என்றால் தடாகம். தடாகம்னா ஒரு ஏரி மாதிரி தடாகம்னு வச்சுக்கிறீங்களேன். அதுக்கு பேரு கௌசர். கௌசர் என்ற பெயருடைய ஒரு தடாகம். இப்படி ஒரு தடாகம் இருக்குதான்னு கேட்டா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அவர்கள் வந்து மக்களுக்கு சொல்லும் பொழுது, உங்களுக்காக வேண்டி, இந்த உம்மத்துக்காக வேண்டி நான் ஹவுலில தடாகத்திலே உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வான ஃபரத்துக்கும் அலல் ஹவுல், ஹவுலுல் கௌசருக்கு பக்கத்திலே உங்களுடைய வருகைக்காக நான் பார்த்துக் கொண்டிருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். இந்த ஹவுலுல் கௌசர்ங்கிறது என்ன என்று கேட்டால், மஹ்ஷர் மைதானத்துல வெப்பம் நம்மளை தகிக்கும் பொழுது எந்த நிழலும் இருக்காதுன்னு நம்ம தெரிஞ்சோம். எந்த தண்ணியும் இருக்காது, நிழல் இல்லாத மாதிரியே அது ஒரு வெட்ட வெளி பொட்டல் அந்த மாதிரி எல்லாம் ஆக்கிடுவான். அந்த மைதானத்துல தண்ணீரே இருக்காது.
விசாரணை ஒரு நாளா இருந்தாலும் நம்ம கணக்கு 50,000 வருஷம், அல்லாஹ்வுடைய கணக்குல ஒரு நாளா இருந்தாலும் 50,000 வருஷத்துக்கு நடக்கக்கூடிய அந்த விசாரணையில அந்த வெக்கையில பயங்கரமான தாகம் அடிக்கும். அந்த தாகத்திற்காக வேண்டி முகமதுடைய உம்மத்துகளுக்கு என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு தடாகத்தை ஏற்பாடு பண்ணி அதனுடைய பொறுப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு, உங்க சமுதாயத்துல சரியான ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க தண்ணீரை புகட்டிக்கிறீங்க. அந்த ஒரு நாளைக்கு உள்ளதுதான். சொர்க்கத்துக்கு போன பிறகு ஹவுலுல் கௌசர்லாம் கிடையாது, இந்த ஒரு நாளைக்கு தான் இருக்கும். இந்த ஹவுலுல் கௌசர் என்பது அந்த ஒரு நாளைக்கு, அது 50,000 வருஷத்துக்கு ஒரு நாள் நோட்டாலும் சொல்லிக்கிறா. அல்லாஹ்வுடைய கணக்கு பிரகாரம் ஒரு நாள், நம்ம கணக்குக்கு அது அவ்வளவு பெரிய நாள். 50,000 வருஷம் போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுமோ, எவ்வளவு நேரம் ஆகுமோ, அவ்வளவு பெரிய நேரம் ஆகும். அவ்வளவு நேரத்திற்கு மட்டும்தான் இந்த ஹவுலுல் கௌசர் என்ற தடாகம் இருக்கும். அந்த ஒரு நாளுடைய தாகத்தை தணிப்பதற்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடியது. இதை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவுலுல் கௌசரை பற்றி சொல்லும் பொழுது அது சொல்கிறார்கள், அந்த ஹவுலுல் கௌசர்ல ஒரு தடவை குடித்து விட்டான் என்று சொன்னால் மறுபடியும் தாகமே வராது. அந்த மஹ்ஷர்ல வந்து வந்து மக்கள் குடிச்சுட்டே போவாங்க. குடிச்சிட்டு போனாங்க என்று சொன்னா அதுல தாகமே ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு வெக்கம் இருக்கான்னு சரி, அதான் இப்ப தாகம் ஏற்படாத தண்ணியெல்லாம் இப்ப மனுஷன் கண்டுபிடிக்கிறான். இதெல்லாம் வச்சுதான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறான். என்ன கண்டுபிடிக்கிறான்? குடிச்சோன்னு தாகமே ஏற்படாதா, அப்படி இருக்க முடியுமா என்றால் மனுஷனுக்கு இது கண்டுபிடிக்க முடியுதா? மனுஷன் கண்டுபிடிக்கிறான் இல்லைங்க. வண்டிக்கு ஊத்துறதுல சாதாரண தண்ணி ஊத்துனாங்க, இப்ப கூலன் வாட்டர் ஊத்துனான்னா அது என்ன செய்யுது? ரொம்ப ரொம்ப நாளைக்கு வருது. வண்டியில என்ஜினுக்கு தண்ணி ஊத்துனானே சாதா தண்ணி ஊத்துனாண்டா 2 நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கானு. இப்ப கூலன் வாட்டர் தனியா ஒரு தண்ணி இருக்குது, அதை வாங்கி ஊத்துனான்னு வைங்களேன், 3-4 மாசத்துக்கு அது அந்த ஹீட்டை தாங்குது, அது வந்து வத்தி போக மாட்டேங்குது. இதை பார்த்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா மனுஷன் குடிக்கிறதுக்கு அது மாதிரி டாக்டர் கூழு இப்படி என்னென்னமோ பேர்ல தண்ணி வந்திருக்கு. இப்ப 200 மில்லி 15 ரூபாங்கிறான். ஒரு நாள் அப்புறம் தாகம் அடிக்காதுங்கிறான். நானும் அதை குடிச்சு பார்த்தா தாகம் அடிக்கவே இல்லை. ஒரு நாள் ஒரு 200 மில்லியை குடிச்சோம்னா ஒரு நாள் பூரா தாகம் அடிக்காதுன்னா அடிக்க மாட்டேங்குது. அப்ப மனுஷன் உனக்கு கண்டுபிடிக்கிறதுன்னு நல்லா இருக்க முடியாதா? என்ன ஒரு தடவை குடிச்ச தாகமா அடிக்காதோ? இதெல்லாம் அந்த காலத்துல. இந்த காலத்துல வந்து அல்லாஹ்வுடைய அந்த செட்டிங் எல்லாம் மனுஷன் மறக்கவே முடியாது. எல்லாம் இவனை கொண்டு எல்லாம் செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கான், மனுஷனை கொண்டு. அதனால ஒரு தடவை தண்ணியை குடிச்சாங்க ஹவுதுல் கௌசர்ல, மறுபடி தாகம் ஏற்படவே செய்யாது. அந்த மாதிரியான ஒரு முறையில அந்த தண்ணீர் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. புகாரியில 6585வது Hadhees ல இதை பார்க்கலாம். அது எப்படி இருக்கும்னு கேட்டா, அதனுடைய தண்ணீரை பொறுத்த வரைக்கும் பொதுவா கண்ணாடி மாதிரில தண்ணி இருக்கும். அந்த தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்காது. அது எப்படி இருக்கும்னா பாலை விட வெண்மையானதாக இருக்கும். ஹவுலுல் கௌசர் தடாகத்தில் உள்ள தண்ணீர் அபுயது மினல் லபனி, பாலை விட வந்து வெண்மையானதாக இருக்கும். அத்தியபு மிர் ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரியை விட நறுமணமிக்கதாக இருக்கும். வாசம் கஸ்தூரி வாசத்தை விட நல்ல வாசமாகவும் பால் போன்ற கலர்லையும் இருக்கும். சரி, அதுல போய்கிட்டு தண்ணி குடிக்கிறது கியூல் நின்றா எத்தனை கோடி பேர் இந்த உம்மத்த முகமதியா தானே ஜாஸ்தியா இருப்போம் நம்ம. எத்தனை ஆயிரம் பேருக்கு அதுல வந்து தண்ணி குடிக்க வேணும் என்று கேட்டால் அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஹவுலுல் கௌசர் உடனே என்னமோ நம்ம பள்ளியாசல்ல ஒரு ஹவுல் இருக்குமே அது மாதிரி நினைச்சுக்கிறாதீங்க. அது ஹவுலுல் கௌசர் எப்படி எவ்வளவு பெரிய அளவு என்று கேட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் பல ஊர்களை உதாரணம் காட்டி சொல்றாங்க. ஒரு தடவை சொல்றாங்க, ஐலாங்கிற ஊருக்கும் சனாங்கிற ஊருக்கும் இடையில எவ்வளவு இடைவெளியோ அவ்வளவு இடைவெளிக்கு இருக்கும் அந்த ஹவுலு அப்படிங்கிறாங்க. இன்னொரு தடவை சொல்றாங்க, மதீனாவுக்கும் சனாவுக்கும் எவ்வளவு பெரிய இடைவெளியோ, அதாவது சென்னைக்கும் மதுரைக்கும் வச்சுக்கலாம் அவ்வளவு தூரம் அது. இப்ப சென்னைக்கும் மதுரைக்கும் எவ்வளவு தூரம் இருக்குதோ அவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஹவுல் இருந்தா எவ்வளவு இருந்தாலும் தாங்க மாட்டாது. எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் என்ன செய்யலாம், ஒரு தடாகம் அவ்வளவு பெருமை அல்லதான் பெருசாக்கிறான பூமியை பல மடங்கு பெருசாக்கிறான். அதை வந்து ஹவுலுண்டே சொல்ல இயலாது. பெரிய அணைக்கட்டு கூட இப்படி இருக்காது. கிருஷ்ணராஜசாகர் அணைக்கட்டுங்கிறான அது கூட இப்படி இருக்காது. அதையெல்லாம் விட பிரம்மாண்டமான ராட்சச அணைக்கட்டாக அது இருக்கும். அவ்வளவு பெரிய இடமா இருக்கிறதுனால அது போக அங்க தண்ணீரை அள்ளி குடிப்பதற்கு அருந்துவதற்காக வேண்டி அதுல உள்ள பாத்திரங்கள் இருக்க குவளைகள், குவளை எவ்வளவு இருக்கும் கேட்டா கனுஜுமி சமா, வானத்தினுடைய நட்சத்திரங்கள் எண்ணிக்கைக்கு அங்க வைக்கப்பட்டிருக்கும். ஆளாளுக்கு எடுத்து எடுத்து குடிக்க வேண்டியதான். அந்த எவ்வளவு கூட்டம் வந்தாலும் தாங்கும். அந்த ஒரு நாளைக்கு உம்மத்தை முகமதியாவுக்கு மட்டும்தான் அது அனுமதிக்கப்படும். வேற நபிமார்களுக்கு அவங்கவுங்க பொறுப்புல எல்லாம் கொடுத்திருப்பான். அதுக்காக நீ அப்படி செஞ்சிட மாட்டான்ல. நமக்குள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு மட்டும்தான் இது, மத்தவங்களுக்கு இல்லைங்கள. இந்த நபி இந்த உம்மத்துக்குரிய தண்ணீருக்கு உள்ள ஏற்பாடுக்கு பொறுப்பு. அந்தந்த நபி அந்தந்த உம்மத்துக்கு எல்லாம் பொறுப்பாளி ஆக்கியிருப்பான். இவங்களுக்கு கொடுக்கிற அவங்களுக்கு பேர் கௌசர். அப்ப அந்த மாதிரியாக அந்த ஒரு நாள்லையும் நம்ம கஷ்டப்பட்டுறக்கூடாது. அது ரொம்ப வேதனையா இருக்கும், நரகத்துக்கு ஈக்குவலான வேதனையா தான் இருக்கும். அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு சொன்னா அதுக்காக வேண்டி அல்லாஹ் இதை பண்றான். அதுல அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தடவை என்னுடைய உம்மத்து இல்லாம வேற யாரும் வந்தாங்கன்னு வைங்க, நான் கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன். என்னுடைய உம்மத்து மட்டும் தான் உள்ள அனுப்புவாங்க. அந்த ஹவுலுல் கௌசருக்குள்ள வரும்பொழுது ஆங்காங்க செக் பாயிண்ட்கள் இருக்கும். மலக்குகளை கொண்டு அனுப்பிட்டு வச்சிருப்பான். அதை தாண்டி எல்லாம் வர இயலாது. நீங்க எப்படி எங்களை அடையாளம், எங்களை பார்த்ததே இல்லையே, எப்படி நீங்க அடையாளம் காணுவீங்க? சஹாபாக்கள் கேட்கறாங்க, எங்களை வந்தா நீங்க பார்த்திருப்பீங்க, எங்களுக்கு பிந்தி எவ்வளவு மக்கள் வருவாங்க, அவர்களெல்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையே, எப்படி நீங்க வந்து கரெக்டா நம்ம உம்மத்து அடையாளம் இடத்துல எழுதி விட்டிருக்கு, எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க என்று கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடையாளம் இருக்கும். நீங்க தான் அடையாளம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அடையாளம் இருக்கும். என்ன அடையாளம் இருக்கும்? உம்மத்தை முகமதியா மட்டும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாகிய நாம மட்டும் எப்படி அங்க இருப்போம்னு கேட்டா, பஞ்ச கல்யாணி குதிரையை போன்று இருப்பீர்கள். பஞ்ச கல்யாணி தான் என்ன? பஞ்சம் அஞ்சு, கல்யாணின்னு அழகு, அழகு 5 அழகு உள்ள குதிரையும்பாங்க. பஞ்ச கல்யாணி குதிரை எதுக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டா, 4 காலும் வெள்ளையா இருக்கும், முகமும் வெள்ளையா இருக்கும், உடம்பு பூரா வேற கலரா இருக்கும். அதான் பஞ்ச கல்யாணிங்கிறது. 5 அழகு அதுல இருக்கு. கருப்பா இருக்கிற குதிரையில 4 காலு வெள்ளை, முகமும் வெள்ளையா இருக்குன்னு வைங்க, அது ஒரு தனி கவர்ச்சியா இருக்கும், தனி அழகா இருக்கும். அதுதான் பஞ்ச கல்யாணின்னு சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஒழு செய்கிற இந்த தன்மை வேற உம்மத்து கிடையாது. தொழுகையெல்லாம் இருந்தது. இந்த ஒழு செய்கிற காரணத்தினால் ஒழு தண்ணீர் பட்ட இடங்கள் எல்லாம் வெள்ளை வெள்ளையர் என்று பிரகாசித்து மற்ற இடங்கள் வேற மாதிரி உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். பார்த்தோன்னு என்ன செய்யும், முகம் வெள்ளை வெள்ளையர்னு பிரகாசிக்கும். அப்படி கையை பிரகாசிக்கும். பிரகாசிச்சா உள்ள இல்லைன்னா வச்சு விட்டுருவோம். நீ போ, உன் தலைவர்கிட்ட நீ போ என்று இங்க எடுக்கப்படாது. அப்ப